ஓம் சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். arankathaigal 1000 இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் சிவபெருமான் பற்றின பல கதைகளை தெரிஞ்சுக்க போகிறீங்க. இன்னைக்கு திருவாழ்குழிப்புத்தூர் அப்படிங்கிற திருத்தலத்தில் சொல்லப்படுகின்ற புராண கதைகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் அமிர்தம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய துவங்கினாங்க. அதற்கு மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி அப்படிங்கிற பாம்பை கயராக்கி இரண்டு புறமும் நின்று இழுத்து கடைய துவங்கினாங்க. அப்போ இவர்களுடைய பலம் தாங்க முடியாமல் வாசுகிங்கிற பாம்பு தன்னுடைய நஞ்சை கக்க துவங்குச்சு. அந்த நச்சு அங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் பயமுறுத்துச்சு. எல்லாருமே சிவபெருமான் கிட்ட தஞ்சம் அடையறதுக்கு ஓடுனாங்க. சிவபெருமான் அந்த மொத்த நஞ்சையும் ஒன்று திரட்டி அப்படியே விழுங்கினார். அப்போ பார்வதி தேவி அவர் கழுத்தை அழுத்தி அந்த விஷம் அவருக்குள்ளே இறங்காம கழுத்திலேயே தங்கும்படி செய்தார். அதனால தான் சிவபெருமான நாம திருநீலகண்டர் அப்படிங்கிற திருநாமத்தால் போற்றி வழிபட்டுட்டு இருக்கிறோம். அதற்கு அப்புறம்தான் பாற்கடல்ல அமிர்தம் கிடைச்சது. அனைவரும் அதை உண்டு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. வாசுகி தன்னால் சிவபெருமான் அந்த நச்சை சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அதனால் காவிரி வடகரைக்கு வந்து அங்கே வாகை மரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு புற்று அமைச்சு தன்னிடமிருந்து ஒரு மாணிக்க கல்லையும் உமிழ்ந்து அதையே சிவலிங்கமாக பாவிச்சு அது வழிபட துவங்குச்சு. சிறிது காலத்தில் அந்த வாசுகி தான் இழந்த பலத்தையும் மீட்டு சிவபெருமானுடைய அருளையும் பெற்றுச்சு. இப்படி வாசுகி புற்று அமைச்சு வழிபட்ட இடம் அப்படிங்கிறதுனால தான் இந்த ஊருக்கு புற்றூர் அப்படின்னு பேர்.